வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக இம்மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தலைசிறந்த பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு வலுவான தலைமை அவசியம் என்று பிஜேபி கூறியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூறாக அதிகரித்துள்ளது. நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியிலும் தென் பகுதியிலும் வரும் திங்கட்கிழமை வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா வலுதூக்கும் போட்டியில் இந்தியாவின் சக்கினா கத்தூன் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளார். இனி விரிவான செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக இம்மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. இதையொட்டி பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான திரு நரேந்திர மோடி மேற்கு வங்கத்தில் இன்று பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இதையொட்டி அங்கு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே மக்களவைக்கு நான்காவது கட்டமாக பத்து மாநிலங்களைச் சேர்ந்த தொன்னூற்றாறு தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் இருபத்தைந்து, தெலுங்கானாவில் பதினேழு, உத்தரப்பிரதேசத்தில் பதிமூன்று, மகாராஷ்டிராவில் பதினொன்று, மேற்கு வங்கம் மற்றும் மத்திய பிரதேசத்தில் தலா எட்டு, பீகாரில் ஐந்து, ஜார்க்கண்ட் மற்றும் ஒடிசாவில் தலா நான்கு, ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதி என மொத்தம் தொன்னூற்றாறு தொகுதிகளில் நாளை வாக்குப்பதிவு நடைபெறவுள்ளது. இதற்கான விரிவான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் செய்துள்ளது. ஆந்திர பிரதேசம் மற்றும் ஒடிசாவில் மக்களவைத் தேர்தலுடன் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவும் நாளை நடைபெற உள்ளது. ஆந்திர பிரதேசத்தில் நூற்றி எழுபத்தைந்து சட்டப்பேரவைத் தொகுதிகளுக்கும் ஒடிசாவில் மொத்தமுள்ள நூற்று நாற்பத்தி ஏழு சட்டப்பேரவைத் தொகுதிகளில் இருபத்தெட்டு தொகுதிகளுக்கு நாளை வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. பீகார் மாநிலம் சமஸ்திபூரில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கேயும், மகாராஷ்டிரா மாநிலம் நந்தர்பார் மாவட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தியும், கடப்பா மக்களவைத் தொகுதியில் அக்கட்சியின் மூத்த தலைவரான திரு ராகுல்காந்தியும் பிரச்சாரம் மேற்கொண்டனர். வலுவான பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு வலுவான தலைமை அவசியம் என்று பிஜேபியின் மூத்த தலைவர்களின் ஒருவரும் மத்திய அமைச்சருமான திரு நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். புனேயில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்ட அவர், நாட்டின் வளர்ச்சிக்கு மக்கள் பிஜேபிக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். அறுபது ஆண்டுகளாக ஆட்சிப் பொறுப்பில் இருந்த காங்கிரஸ் கட்சியின் செயல்பாடுகளுடன் ஒப்பிடுகையில் கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு மூன்று மடங்கு வளர்ச்சி கண்டுள்ளதாக கூறினார். நாட்டின் முன்னேற்றம் தொடர்பான செயல் திட்டங்கள் எதுவும் காங்கிரஸ் கட்சியிடம் இல்லை என்று திரு நிதின் கட்கரி குறை கூறினார். மணிப்பூர் மாநிலத்தில் அறுபத்தாறு வயதான பெண் ஒருவருக்கு கோவிட் பத்தொன்பது தொற்று பாதிப்பு கண்டறியப்பட்டுள்ளது. கிழக்கு இம்பால் மாவட்டத்தில் உள்ள ஜவஹர்லால் நேரு மருத்துவ அறிவியல் கழகத்தில் சிகிச்சை பெற அவர் சென்றபோது இந்த தொற்று கண்டறியப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதுகுறித்து எமது செய்தியாளரிடம் பேசிய அந்த மருத்துவமனையின் இயக்குநர் பேராசிரியர் தேவன் சிங், இதயவலி மற்றும் உடல் நடுக்கம் காரணமாக அவர் கடந்த ஏழாம் தேதி சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவரது இரத்த மாதிரியை சோதித்தபோது சார்ஸ் வகை கோவிட் தொற்று இருப்பது கண்டறியப்பட்டதாக தெரிவித்தார்.
இதையடுத்து முகக்கவசம் அணிவது உள்ளிட்ட கோவிட் தொற்று பாதிப்பு தொடர்பான நிலையான நடைமுறைகளை மக்கள் கடைபிடிக்க வேண்டும் என்றும், இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் வெளியாகும் உறுதி செய்யப்படாத தகவல்களை நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. திரவ எரிபொருளுடன் இயங்கக்கூடிய புதிய ராக்கெட் என்ஜின் சோதனை வெற்றிகரமாக நடைபெற்றது என்று இஸ்ரோ தெரிவித்துள்ளது. மகேந்திரகிரியில் உள்ள இஸ்ரோ வளாகத்தில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதிதாக வடிவமைக்கப்பட்ட பி எஸ் நான்கு ரக என்ஜின் எரிபொருள் செலவை குறைக்கும் என்றும் இஸ்ரோவின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பி எஸ் எல் வி ராக்கெட்டின் நான்காவது நிலையில் இந்த என்ஜின் பயன்படும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. வெளியுறவுத்துறை பணியில் உள்ள வாய்ப்புகள், சவால்கள் மற்றும் மாறிவரும் நடைமுறைகள் குறித்து இந்திய வெளியுறவு பணி அதிகாரிகளுடன் அத்துறைக்கான அமைச்சர் திரு ஜெய்சங்கர் கலந்துரையாடினார். பயிற்சி முடித்த வெளியுறவுத்துறை அதிகாரிகள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் நிறைவுரையாற்றிய அவர், வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்குவதற்கான நடவடிக்கைகளுக்கு அதிகாரிகள் உதவிட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். பயிற்சியை நிறைவு செய்த அதிகாரிகளுக்கு திரு ஜெய்சங்கர் வாழ்த்து தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூறாக அதிகரித்துள்ளது. இது தொடர்பாக ஐநா வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் அந்நாட்டு வடக்கு மற்றும் வடமேற்கு பகுதியில் வெள்ளப்பெருக்கு காரணமாக கடும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அந்நாட்டு தாலிபான் செய்தி தொடர்பாளர் திரு சபியுல்லா முஜாஹித், கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நான்கு மாகாணங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். நூற்றுக்கும் அதிகமான கால்நடைகள் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டதாகவும் சாலைகள் உள்ளிட்ட உள்கட்டமைப்பு வசதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு மற்றும் நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். உத்தராகண்ட் மாநிலம் சமோலி மாவட்டத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற பத்ரிநாத் கோவில் பக்தர்களின் தரிசனத்திற்காக இன்று காலை திறக்கப்பட உள்ளது. இக்கோவில் முழுவதும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளதாக செய்தியாளர் தெரிவிக்கிறார். அதிக எண்ணிக்கையிலான பக்தர்கள் பத்ரிநாத் கோவிலுக்கு வரத் தொடங்கியுள்ளதை அடுத்து அவர்களின் வசதிக்காக விரிவான ஏற்பாடுகளை அம்மாவட்ட நிர்வாகம் செய்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே சர்தம் யாத்திரையில் முதல் நாளில் நாற்பத்தி மூன்றாயிரம் பக்தர்கள் கேதார்நாத், கங்கோத்ரி மற்றும் யமுனாத்ரி ஆகிய புனித தலங்களுக்கு வருகை தந்துள்ளனர். சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கு இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வேளாங்கண்ணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இரவு மணி பதினொன்று ஐம்பதுக்கு சென்னை எழும்பூரிலிருந்து இந்த ரயில் புறப்படும். மறுமார்க்கத்தில் வரும் பதினெட்டாம் தேதி முதல் ஜூலை ஒன்றாம் தேதி வரை சனி மற்றும் திங்கட்கிழமைகளில் இந்த ரயில் இயக்கப்படுகிறது. வேளாங்கண்ணியில் பிற்பகல் மணி இரண்டு நாற்பத்தைந்துக்கு இந்த ரயில் புறப்படும். சென்னை தாம்பரத்தில் இருந்து கொச்சுவேலிக்கு இம்மாதம் பதினாறாம் தேதி முதல் அடுத்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை வியாழன் மற்றும் சனிக்கிழமைகளில் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. இரவு மணி ஒன்பது நாற்பதுக்கு இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து புறப்படும். மறுமார்க்கத்தில் இம்மாதம் பதினேழாம் தேதி முதல் அடுத்த மாதம் முப்பதாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்படும். கொச்சுவேலியில் இந்த ரயில் பிற்பகல் மணி மூன்று முப்பத்தைந்துக்கு புறப்படும். இந்த இரு சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு தற்போது நடைபெற்று வருவதாக தெற்கு ரயில்வேயின் செய்திக்குறிப்பு தெரிவிக்கிறது. ஜம்முவில் தீவிரவாத செயல்களுடன் தொடர்புடைய ஆறு இடங்களில் தேசிய புலனாய்வு முகமை நேற்று சோதனை மேற்கொண்டது.
தோடா, ராம்பன் மற்றும் கிஸ்துவார் மாவட்டங்களில் தடை செய்யப்பட்ட தீவிரவாத அமைப்பு தொடர்பான வழக்கை அடுத்து இந்த சோதனை நடத்தப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சோதனை நடத்தப்பட்ட இடங்களில் இருந்து டிஜிட்டல் சாதனங்கள், தீவிரவாத செயல்கள் தொடர்பான ஆவணங்கள் உள்ளிட்டவை பறிமுதல் செய்யப்பட்டன. நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியிலும் தென் பகுதியிலும் வரும் திங்கட்கிழமை வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம் மற்றும் சிக்கிமில் நாளை வரை மணிக்கு நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகார் மற்றும் ஜார்க்கண்டில் காற்றுடன் கூடிய கனமழை நாளை வரை நீடிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்கு வங்கத்திலும் ஒடிசாவிலும் ஆங்காங்கே கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்திலும் மத்திய மகாராஷ்டிராவிலும் நாளை வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா வலுத்தூக்கும் போட்டியில் இந்தியாவின் சக்கினா கத்தூன் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளார். தாய்லாந்தில் நேற்று நடைபெற்ற மகளிர் ஐம்பத்தைந்து கிலோ பளுதூக்கும் போட்டி மற்றும் மொத்த எடைப்பிரிவுகளில் அவர் இப்பதக்கங்களை கைப்பற்றினார். நூற்று ஐந்து கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் கஸ்தூரி ராஜாமணி வெண்கலப் பதக்கம் வென்றார். முன்னதாக ஆடவர் அறுபத்தைந்து கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் அசோக் மலிக் தங்கப்பதக்கம் வென்றார். நாற்பத்தி ஒன்பது கிலோ எடைப்பிரிவில் பரம்ஜித் சிங் வெள்ளிப்பதக்கம் வென்றார். I P L cricket போட்டியில் கொல்கத்தா அணி பதினெட்டு ரன் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது. கொல்கத்தாவில் நேற்று நடைபெற்ற ஆட்டம் மழை காரணமாக தடைப்பட்டதை அடுத்து போட்டி பதினாறு ஓவர்களாக குறைக்கப்பட்டது. இதையடுத்து முதலில் ஆடிய கொல்கத்தா அணி நிர்ணயிக்கப்பட்ட பதினாறு ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தது. நூற்று ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய மும்பை அணி எட்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று முப்பத்தி ஒன்பது ரன் எடுத்தது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் சென்னை அணி ராஜஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. சென்னையில் நடைபெறவுள்ள இப்போட்டி மாலை மணி மூன்று முப்பதுக்கு தொடங்குகிறது. மற்றொரு போட்டியில் பெங்களூரு அணி தில்லி அணியை எதிர்கொள்கிறது. பெங்களூருவில் நடைபெறும் இப்போட்டி இன்றிரவு ஏழரை மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மக்களவைக்கு ஐந்தாவது கட்டமாக இம்மாதம் இருபதாம் தேதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கான அரசியல் கட்சிகளின் பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. தலைசிறந்த பொருளாதார நாடாக இந்தியாவை உருவாக்குவதற்கு வலுவான தலைமை அவசியம் என்று பிஜேபி கூறியுள்ளது. ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை முன்னூறாக அதிகரித்துள்ளது. நாட்டின் மத்திய மற்றும் கிழக்கு பகுதியிலும் தென் பகுதியிலும் வரும் திங்கட்கிழமை வரை இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை பாரா வலுத்தூக்கும் போட்டியில் இந்தியாவின் சக்கினா கத்தூன் இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.